நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்ப ஜோதிடர் எஸ்பி சோமசுந்தரம் பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவள்ளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அண்ணாசையாரின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொலியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு, வெற்றி கனியை எட்டி பறிக்க கிரகம் எப்படி இருக்க வேண்டும் என்ற தலைப்பில் வெற்றி கனியை எட்டி பறிக்க கிரகம் எப்படி இருக்க வேண்டும் என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை பேசுவோம். அடியனுக்கு ஒரு அனுபவம் ஏற்பட்டது. சமீபத்தில் நமது வலைதளத்தில் யூடியூப் பார்த்த ஒரு ஜோதிடர், மதிப்புக்குரிய ஜோதிடர் ஐயா அவர்கள் என்னிடம் தொடர்பு கொண்டு அவரின் ஜாதகத்தை பார்க்கணும் என்று கேட்டுக்கொண்டார். அடியேன் ஒரு குறிப்பிட்ட நாள் சொன்னேன். அவர் வந்து சேர்ந்தார். பார்த்தோம். அவர் ஜாதகத்தில் அவர் மிக அவர் ஒரு ஜோதிடர், அரசு அதிக அரசு அரசு ஊழியர், ஜோதிடர், எழுத்தாளர், பன்முக திறமை கொண்டவர். கதை, கவிதை, சிறுகதை, வலைதளத்தில் ஜோதிடம் ச சம்பந்தப்பட்ட நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கிறார். அதே மாதிரி அரசு உத்தியோகம் பார்த்துருக்கார். நூற்றுக்கணக்கான சந்தாரம் வச்சுருக்கார் தன்னுடைய யூடியூப்பில். இவ்வளவு திறமை இருந்தும் அவர் அவர் வந்து என்னை பார்த்திருக்கார். அதுக்கு வந்து நம்ம அடியேன் பேசும் கருத்து, அடிக்கடி சொல்லும் பாடல்கள் அவரை அவருக்கு மிகவும் பிடித்திருந்ததால் அடியனை தேடி வந்தார், பார்த்தார். அவருடைய ஜாதகத்தில் அற்புதமான கிரகம் இருக்கிறது. நிறைய பாடலுக்குரிய கிரக சேர்க்கை இருக்கிறது. அந்த பாடல் என்ன சொல்கிறதோ அனைத்தும் அவரிடம் இருக்கிறது, அதில் மாற்று கருத்தில்லை. அடியேன் அடிக்கடி சொல்வது போல் பாடல் என்ன சொல்கிறதோ அந்த பாடல் என்ன சொல்கிறதோ அந்த பாடல் படி திசாபத்தி வந்துவிட்டால் நடந்தே தீரும் என்று சொல்லும் அந்த கருத்துக்கேற்ப அவர் ஜாதகத்தில் ஏகப்பட்ட பாடல் இருக்கிறது. குறிப்பாக பத்து பாடல்கள் இருக்கிறது.
அதை சொன்னோம், அவர் அனு ஆமோதித்தார். அவர் கட்டத்தை பார்ப்போம், ஸ்கிரீனில் பாருங்கள். முப்பது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போது ஒம்பது நாற்பத்தெட்டு பிஎம் இரவு. பிறந்த இடம் சென்னை. கடக லக்கணம். லக்கணத்துக்கு மூணில் சுக்கிரன் ராகு கன்னியில், விருட்சிகத்தில் வந்து சூரியன் சந்திரன் செவ்வாய் புதன் குரு பகவான் அஞ்சு பேர். ஆறாம் இடத்துல சனி பகவான், ஒன்பதில் கேது. அதே மாதிரி நவாம்சம் பார்த்தீங்கன்னா துலா லக்கணம், விருட்சிகத்தில் சூரியன், தனுசில் வந்து சந்திரன் குரு, மீனத்தில் ராகு, கடகத்தில் புதன் சனி பகவான், சிம்மத்தில் செவ்வாய், கன்னியில் சுக்கிரன். சுக்கிரன் வர்க்கோத்தமம். இவர் பிறக்கிற காலத்தில் கேட்ட நட்சத்திரம் முதல் பாதம் விருச்சக ராசி, புதன் திசை வந்து பதினாலு வருஷம் ஒரு மாதம் பதினெட்டு நாளுக்கு பிறந்திருக்காரு. இன்றைய காலகட்டத்தில் ராகு மாதிசை ராகு புத்தி நடந்துகிட்டு இருக்குது. முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை ராகு புத்தி, ராகு திசை ராகு புத்தி. இதோடைய அவரோட அமைப்பு. இவர் பார்த்தீங்களா, இவர் ஜோதிடர் ஆகிறதுக்கான விதி பார்த்தீங்களா, அருமையான ஒரு பாடல். சேயோடு வேந்தனும் சேர இருவர் சேர்ந்துமே ஓர் ராசியில் அமர்ந்திருந்தாலும் சேயன் வெகு குணவான் புகழும் செயலுடையோன் ஜோதிடனாவான் அப்படின்னு போட்டிருக்கு. ஆனந்த கழிப்பு அருமையான பாடல். ஒரு ஜாதகத்தில் குரு செவ்வாய் கூடினாலும் அவர் பார்த்து கொண்டாலும் அவர்களுக்கு ஜோதிட ஞானம் உண்டு. அடியேன் ஜோதிடம் தகுதியில் இதில் முக்கிய கருத்தாக வச்சுருக்கிறோம். ஒருவர் ஜோதிடர் எனக்கு வருமானு கேட்டால் இந்த விதியை முக்கிய விதியாக வைத்திருக்கிறோம். எப்படி? குரு செவ்வாய் ஒரு ஜாதி சேர்ந்தாலும் பார்த்து கொண்டாலும் ஒரு கிரீன ஒரு வீட்டில் அமர்ந்தாலும் அவளுக்கு ஜோதிடம் வரும். ஐயாவுக்கு பாருங்கள், குரு செவ்வாய் சேர்ந்து ஒரே வீட்டில் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவருக்கு ஜோதிடத்தில் கிட்டத்தட்ட சிறு வயசுலேருந்தே ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் அனுபவம் இருக்குது. அரசு உத்தியோகம் பார்க்கும்போது ஜோதிடம் கற்றுருக்காரு. இவர் வந்து பிஹெச்டி படி முடிச்சிருக்கார், முனைவர் பட்டம் வாங்கியிருக்கார். இந்த ஜோதிடவியல் ப கல்வி கல்வியில் நான்கு பட்டம் வாங்கியிருக்கார். அதில் முக்கிய முனைவர் பட்டம் வாங்கியிருக்கார். அந்த அளவுக்கு ஜாதகத்தில் ஜோதிடத்தில் அளவ அளவறிந்த ஈடுபாடு. அதற்கு காரணம் கிரக அமைப்பே காரணம். எப்படிங்க? சேயோடு வேந்தனும் சேர இருவர் சேர்ந்துமே ஓரில் அமர்ந்திருந்தாலும் சேயன் வெகு குணவானாம் புகழும் செயலுடையவன் க ஜோதிடனாவான். அப்படின்னு இவருக்கு நல் நல்லவர் நல்லவர் ஒரு சர்டிஃபிகேட்டு, செயல் மேலே நாட்டம் உண்டு. அதாவது நம்மளுடைய இப்போ வீடியோ பார்த்து வந்திருக்கார், செயல் மேலே நாட்டம் உண்டு. அடுத்தபடியாக வந்து ஜோதிடத்தில் முப்பத்தஞ்சு வருஷம் அனுபவம் இருக்குது.
ஒரு பாட்டு அற்புதமாக பாட்டு. இன்னொரு பாட்டு சொல்லும் பாருங்க. வாக்கு நாதனை நல்லோர் காண மதிப்போடு நோக்கக்கூட வாக்குதான் அவருக்கு செல்வம், வளருமே வாக்கால் செல்வம். வாக்கு நாதனை பொல்லார் நோக்க வாக்குதான் அவருக்கு செல்லா என்று ஒரு பாட்டு இருக்கு. புலகர் வாக்கியத்தில் அருமையான பாடல். இவர் பாருங்க, இரண்டாம் இடத்த அதிபதி சூரியன், சேர்ந்தவர் யார்? குரு சம்மந்தப்பட்டிருக்கார். ஆக ஜாதகத்தில் லக்னாதி சம்மந்தப்பட்டிருக்காரு, இரண்டாவது சம்மந்தப்பட்டிருக்காரு, பாக்கிய சம்மந்தப்பட்டிருக்காரு, பஞ்சமாய் சம்மந்தப்பட்டிருக்காரு, பத்தோன் சம்மந்தப்பட்டிருக்காரு. பாருங்க, இரண்டாம் அதிபதிக்கு இத்தனை பேர் தொடர்பு இருந்தால் அவருக்கு பேசும் பேச்சால் வருமானம் உண்டு. ஐயா இன்றும் நேரடியாகவும் ஜாதகம் பார்த்துட்டு இருக்காரு, ஆன்லைனும் பார்த்துட்டு இருக்கார். கிடந்து கிட்டத்தட்ட இப்போ இவர் லட்சக்கணக்கில் சம்பாதிச்சிட்டு இருக்கார். காரணம், ஜோதிடத்தால் சம்பாதிக்கிற அமைப்பு இருந்தால் தான் சம்பாதிக்க முடியும். இவருக்கு இரண்டாம் இடத்த அதிபதியை சுபக்கல் கூடினால், மீண்டும் இந்த பாட்டு ஞாபகப்படுத்துகிறோம் பாருங்க. வாக்கு நாதனை நல்லோர் காண மதிப்போடு நோக்க கூட வாக்குதான் அவருக்கு செல்வம், வளருமே வாக்கால் செல்வம். இவருக்கு இரண்டாம் அதிபதிக்கு ஐந்தாம் அதிபதி தொடர்பு, பத்தாம் அதிபதி தொடர்பு, பாக்கியாதிபதி தொடர்பு, லக்னாதி தொடர்பு, இத்தனை அமைப்பு இருக்கும் தான் இவர் இன்று ஜோதிடத்துறையில் ஈடுபட்டு ஜெயித்து கொண்டிருக்கிறார். ரெண்டாயிரத்துங்களா? இன்னொன்று பார்த்தீங்களா, அது மட்டும் இல்லாமல் பீராங்கி மொழின்னு ஒரு பா ஒரு புக்கில் ஒரு நூலில் அருமையான பாட்டு. அறிவுடன் ராசிநாதன் ஆதித்தன் புதன் கோடி தெரிபெற கேவரும் லா தேவரும் லாபமேற கரிவுடன் ஜோதிடர் கைகண்ட வித்தியான்னு பாட்டு. அருமையாக நாலு வரி பாட்டு தான். அறிவுடன் ராசிநாதன் ஆதித்தன் புதன் கூடி தெரிபெற கேந்திரத்தில் தேவரும் லாபமேற கரிவுடன் ஜோதிடமும் கைகின்ற வித்தையாகும். அப்போ ஜாதகம் பார்த்தீங்களா, அறிவு என்று சொல்ல ஐந்தாம் இடம், ராசினா லக்னாதிபதி. அப்போ லக்னத்துக்கு லக்னாதிபதியும் லக்னத்துக்கு செவ்வாய் சம்மந்தப்பட்டிருக்காங்க. அதுபடி ராசிக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ராசி அதிபதி யார்? செ செவ்வாய். அவருக்கு ஐந்தாம் அதிபதி குரு, அவர் சம்மந்தப்பட்டிருக்கார். அப்போ லக்னத்துக்கு ராசிக்கும் ஒன்று ஐந்து சம்மந்தப்பட்டால் அந்த ஜாதகர் ஜோதிடர். அப்போ குருபவன் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, குருபவன் வந்து லாபத்தில் இருக்கணும், அந்த லாபத்தை பார்க்கணும். இவருக்கு பாருங்க, குருபவன் எங்கே இருக்கார்? ஐந்துலேருந்து பதினோராம் மட்டும் பார்த்துறாரு. அப்போ ஜோதிடம் இவருக்கு வரும் என்பதற்கு இந்த பாடலும் அருமையான கருத்து. அப்போ ஜோதிடத்துக்கு மூணு பாடல் வந்துருச்சு. இன்னொன்று பாருங்கள், இவர் நல்லவர், பிறந்திலிருந்தே படிப்படியாக வாழ்க்கை முன்னுக்கு வந்து இன்றைக்கி அடிப்படை சென்னையில் அடிப்படை சொத்து இருக்குது, அரசு ஊழியம் பார்த்துருக்காரு, இப்போ தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்காரு, சொத்தோடு இருக்கார், செல்வாக்காக இருக்கிறார். அதுக்கு என்ன சொல்லுவாங்க, நன்னிய ஜனனக்கோளும் நலங்கோள் ஒன்பான கோளும் உன்னிய ஸ்தான ஸ்தானத்தில் இருக்க அன்றில் மாறி நிற்க புண்ணிய மறையோ நோக்க பிறந்த சேய்க்கு மண்ணிடை வருந்தாட்டும் உயர்ந்த வாழ்வே. அருமையான மண்ணிடை வந்து உயர்ந்த மரணம் மட்டும் உயர்ந்த வாழ்வே. அப்போ ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் கூடியிருந்தாலும் அல்லது ஒருவருக்கு ஒரு மாறி இருந்தாலும் இவரோட இவரோட குரு சம்மந்தப்பட்டார்னா அவங்க பிறந்த காலத்திலேருந்து படிப்படியாக படிப்படியாக முன்னுக்கு வந்து உயர்ந்த வாழ் வாழ்வாங்க.
நன்னிய ஜனனக்கோளும் நலங்கோல் ஒன்பான் கோளும் ஒன்னிய ஸ்தானத்தில் இருக்க அன்றில் மாறியிருக்க புண்ணிய மறையோன் நோக்க பிறந்த செய் மண்ணிடை வருமானம் தொட்டு மரணம் மட்டும் உயர்ந்த வாழ்வே என்பது ஜோதிட பாடல். அந்த பாடல் படி இவருக்கு அமைஞ்சதுனால இவர் சின்ன வயசுலேருந்து இன்னைக்கு வரலுமே சீராக வளர்ந்து செல்வாக்காக இருக்கார், ஒன்றும் தவறு இல்லை. ஆக மொத்தம் ஒரு ஜாதகம் பார்த்தீங்களா பாடல் நிறைய கொட்டி கிடக்குது. அதனால் இவரை பொறுத்த மெயின் சமாச்சனம் இந்த பாடல் இந்த பாடலை சொன்னதுக்கப்புறம் சந்தோஷப்பட்டார். இவருடைய முக்கியமான சமம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பாடல் சொல்லிட்டோம். நம்ம துணை விதி எடுத்துக்கிட்டுன்னு வச்சுங்களேன், இவருக்கு வந்து லக்னாதி சொல்லக்கூடிய சந்திரன் நீசமடைஞ்சு நீசபங்க ராஜோத்தில் இருக்கார், நீசபங்கத்தை ராஜோத்தில் இருக்கார். இருந்தாலும் கூட இவருக்கு வந்து சந்திரன் லக்னாதி சந்திரன் நீச்சம் அடைஞ்சது, சூரியனோட கூடிஞ்சு நெரு மிக மிக நெருக்கமாக இருந்தது ரெண்டு, செவ்வாய் வந்து அஸ்தகமானது, பாக்கியாதிபதி குரு அஸ்தகமானது. இதெல்லாம் அவருடைய எவ்வளோ திறமை இருந்தாலும் மிகப்பெரிய வெற்றி அடைமுறைங்கிற ஒரு ஆதங்கம் ஐயாவுக்கு இன்னும் இருந்துகிட்டு இருக்கிறது. நல்லா புரிஞ்சுக்குங்க. அதாவது ஜாதகங்கள் இப்போ சொன்னதெல்லாம் இவர் ஜோதிடகத்துக்கு சொன்னோம். இன்னொன்று பாரு, முக்கியமாக பாருங்கள், ஒரு ஜாதகத்தில் முக்கியமாக லக்கணத்துக்கு பத்தாம் அதிபதியும் மூன்றாம் அதிபதியும் சுக்கிரன் ராகு சம்மந்தப்பட்டால் அந்த ஜாதகருக்கு மீடியாவில் வருவார்கள் என்பது ஒரு ஒரு அற்புதம் எழுதியிருக்கிறது. இவருக்கு பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடம் சுக்கிரன் ராகு, அந்த சுக்கிரன் வந்து செவ்வாயோட சாரம். அப்போ மூன்றாம் இடம் ராகு சுக்கிரன் பத்தோம் தொடர்பு, இந்த நாலு தொடர்பு இருந்ததுன்னா அந்த ஜாதகர் வீடியோ மீடியாவில் அதாவது வலைதளத்தில் அல்லது பெரிய டிவி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இவருக்கு சுக்கிரன் நீச்சமானதுனால இவர் வலைதளத்தை வந்து வலைதளத்தில் வந்திருக்கார், யூடியூப்பில் இன்னும் பெரிய திரைக்கு வரல, வெளியே டிவிக்கு வரல, வருவதற்கு முயற்சி பண்ணி வருவது நடக்கும், அந்த அமைப்பு இருக்கிறது. அப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னா இவர் புக் எழுதியிருக்கார், நூல் எழுதியிருக்கார். அதுலேயும் பாருங்கள், மூன்றாம் இடம் சனி பகவான் பத்தாம் அதிபதி சம்மந்தப்பட்டால் அவர் நூல் எழுதுவாங்க. இவருக்கு பார்த்தீங்கன்னா பத்தாம் அதிபதி யாருன்னு கேட்டால் ச வந்து செவ்வாய். சனி பகவான் வந்து ஆறாம் இடத்துலேருந்து பத்தாம் முறை மூன்றாம் இடத்தை பார்த்துறார், சுக்கரனை பார்த்துறார். சுக்கிரன் செவ்வாய் சாரம். ஆக மூன்றாம் இடம் சுக்கிரன் பத்தாம் அதிபதி சனி சம்மந்தப்பட்டால் அவர் புத்தகம் எழுதுவாங்க. இவர் வந்து யாருக்கு வந்து சில நூல் எழுதியிருக்கார். அப்போ வலைதளத்தில் வீடியோ மீடியாவில் பேசுகிறதுக்கான கிரகம் பிரிக்கிறது, புக்கில் எழுதுறதுக்கான கிரகம் பிரிக்கிறது, அரசு பணித்துறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது, அனைத்தும் உள்ள ஜாதகம். ஆனால் இந்த சந்திரனும் செவ்வாயும், அதாவது லக்கணாய் சந்திரன் நீச்சம் பட்டதுனால அஸ்தகமானதுனால செவ்வாய் நம்ம நெருங்கினால நெருங்கினால நெருங்கிய காரணத்தாலும் செவ்வாய் பத்தாம் அதிபதி நெருங்கிய காரணத்தாலும் பாக்கியாதி நெருங்கிய காரணத்தினாலும் இவரால் வந்து இவர் எதிர்பார்த்த மாதிரி இவர் எதிர்பார்த்த மாதிரி மிகப்பெரிய வெற்றி அடைய முடியவில்லை. ஆனால் ஜாதகத்தில் இந்த பாடல் என்ன சொல்கிறதோ அதன்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார். வயசு இப்போ வந்து கிட்டத்தட்ட அறுபத்தாறு வயசு பிறந்துருச்சு, அறுபத்தாறு வயசு வந்துருச்சு. அரசு பணி, திருமணம், மனைவி, இரண்டு மக்கள், வீடு அனைத்தும் உள்ள ஜாதகம். ஆனால் அவர் எதிர்பார்த்த மாதிரி மிகப்பெரிய வெற்றி அடைய முடியாமல் போனதுக்கு இந்த மூன்று கிரகங்கள் காரணம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவருக்கு பார்த்தீங்கன்னா மெயினாக இப்போ சமயத்தில் ஒரு மூணு பாயிண்ட்டு, ராகு நடந்துகிட்டு இருக்குது. ஜாதகருக்கு வந்து எந்த ஒரு ஜாதகத்திலுமே திசாநாதன் ராகுவாக இருந்து அவர் கோச்சாரத்தில் ஒன்பதாம் இடத்தில் இருக்கும்போது தொடும்போது தந்தைக்கு ஆபத்து வரும். இவருக்கு சமயத்தில் ஒரு மூன்று மாதத்துக்குள்ளே ஒரு அறுபது நாளுக்குள்ளே இவருடைய தந்தை காலமானார். காரணம் மீனத்தில் ராகு, மீனத்தில் ராகு, அந்த வீட்டு அதிபதி வக்கரம். ஆக ஒரு ஜாதகத்தில் கோச்சாரப்படி என்ன திசை நடக்கிறதோ, இப்போ ராகு நடந்துகிட்டு இருக்குது, ராகு ஒன்பதில் போயிருக்காரு, தன் தந்தைக்கு மாரத்தை கொடுத்தார். நடந்த சமயத்தில் நடந்துச்சு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த ராகு சுக்கிரனை சம்மந்தப்பட்டிருக்கார். சுக்கரங்கிறது நான்காம் இடத்ததி மூன்றில் மறைந்திருக்கார். மூன்றாம் இட சுக்கிரன் நீச்சமானதுனால இந்த ராகு திசை ராகு புத்தியில் இவருக்கு சிறுநீரகத்தில் கல் ஏற்பட்டு வைத்தியம் பார்த்து குணப்படுத்தி நல்லா இருக்கார். ஆக மொத்தம் ஒரு ஜாதகத்தில் நடக்கிற திசாபுத்தியும் பார்க்கணும். நடக்கிற திசாபுத்தி எங்கே சஞ்சரிக்கிறாரோ அந்தந்த இடத்துக்குரிய பலனை தருவார் என்பதற்கு ஒரு ஜாதகம் ஒரு அற்ப உதாரண ஜாதகம். அது மட்டும் இல்லை, எவ்வளவு பெரிய யோகம் இருந்தாலும் லக்கணாதிபதியோ பஞ்சமாதிபதியோ பாக்கியாதிபதியோ பலம் இழந்தால் மிகப்பெரிய வெற்றியை வெற்றி கனியை எட்டி பறிக்க இயலாது என்பதற்கு ஒரு உதாரண ஜாதகம். ஆனால் இவருக்கு அனைத்தும் கிடைத்திருக்கிறது. ஆனால் ஐயா இவர் எதிர்பார்த்தபடி மிகப்பெரிய வெற்றி எதிர்பார்க்க எதிர்பார்த்தார், அது இதுவரை கிடைக்கவில்லை. அதற்கு காரணம் அடியேன் அடிக்கடி சொல்வேன், லக்னாதிபதி ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி பலம் பெற்றால் அது மிக பிரபல விஐபி ஜாப்னு சொல்லுவோம். இந்த மூவரும் பலம் இழந்தால் எவ்வளவு திறமை இருந்தாலும் எவ்வளவு உழைப்பு இருந்தாலும் எவ்வளவு முயற்சி இருந்தாலும் அதற்கு உரிய பலன் கிடைக்காது என்பதற்கு இந்த ஜாதகம் ஒரு உதாரண ஜாதகம் எடுத்து எடுத்துக்கொள்ளலாம் என்று கூறி மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.